கல்சட்டி பற்றி பார்த்தோம். இப்போ நம்மகிட்ட வந்து இந்த தயிர் ஜாடின்னு சொன்னீங்க இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் ஜாடிங்க. சேம் மாக்கல் தாங்க, இதே சோப் ஸ்டோன் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூடி இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு மண் சட்டி வாங்கினீங்கன்னா சேம் அதே தான். ஒரு மண் சட்டியில் ஒரு தயிர் தயிர் போட்டு வைக்கிற ஜாடி வாங்கினீங்கன்னா அதுவும் ஒரு த்ரீ மந்த் த்ரீ மந்த்ஸில் அது டேமேஜ் ஆயிரும், உடஞ்சிரும், ஊறும், கிராக் ஆயிரும், தேஞ்சிரும். ஆனால் இதுவும் அப்படி இல்லைங்க, சேம் கல்ச்சட்டி மாதிரியே தான். இந்த மூடி போட்ட தயிர் ஜாடியை வாங்கிட்டு போனாங்கன்னா அது கீழே போடாமல் வச்சுருந்தா தலைமுறை தலைமுறையாக பயன்படுத்துகிற ஒரு பாரம்பரிய ஒரு தயிர் ஜாடி தான் இது. இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து தயிர் போட்டு சாப்பிட்டு இங்கே போய் கேட்டாங்கன்னா அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு இதோட டேஸ்ட்டும் இதோடைய வேல்யூ எப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா ஒரு மண் சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தயிர் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது வந்து நல்லா இருக்காதுங்க, கொல கொலன்னு இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, ஒரு வாசம் இருக்காது.
ஓகே,
ஆனால் இந்த கல்ச்சட்டியில் தயிர் போட்டாங்கன்னா, தயிர் போட்டு அடுத்த நாள் காலைல பார்த்தாங்கன்னா ஒரு நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு கன்று போடும் இல்லைங்களா, அது சீம்பால் சாப்பிட்ருப்போம். அது எப்படி இருக்கும், நம்ம வந்து கரண்டி விட்டு அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்காதுங்க, அப்படி கேக்கு மாதிரி வெட்டி அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ரைட்.
அது மாதிரியான ஒரு தயிர் இதில் கிடைக்கும். உண்மையிலேயே ரொம்ப திக்காக கிடைக்கும்.
ஸோ அந்த திக்னஸாக கிடைக்கும்ன்றீங்க.
ஏன்னா அது அதோடைய தண்ணி எல்லா தண்ணி எல்லாத்தையுமே இந்த கல்ச்சட்டி எல்லாமே உறிஞ்சிருங்க.
ம்
உறிஞ்சிட்டு அது திக்கான தயிர் மட்டும் கொடுக்கும். அது இல்லாமல் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது மண்சட்டிலேயோ போட்டாங்கன்னா அது தயிர் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்குங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சென் நிறம், சூரியன் எப்படி மறையும் போது அப்படியே ஒரு கலர் இருக்கும், அந்த கலரில் ஒரு தயிர் இருக்கும்.
ம்
அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ஒரு வாசம் வருங்க, சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து பாலை காய்ச்சிட்டு அது வந்து இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து புறமோர் ஊற்றி நம்ம தயிர் ரெடி பண்ணுறோம். இதுலேயே நம்ம பாலை கொதிக்க வச்சு டைரெக்டாக இதுலேயே பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் சார், பண்ணலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மலாக ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஒரு லிட்டரு உள்ள வரைக்கும் நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்குங்க.
ஓகே.
நம்ம அதுலேயே நம்ம வந்து நம்ம பாலை காய்ச்சி நம்ம அதிலேயே ஸ்டோரேஜ் பண்ணோம் அப்படின்னா இது ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. நீங்கள் ஒன்றரை லிட்டர் வாங்கிக்கணும். நீங்கள் ஒன்றரை லிட்டர் வாங்கிட்டுனா நீங்கள் இதுலேயே நம்ம வந்து கேஸில் பதப்படுத்திட்டு சீசனிங் பண்ணிவிட்டு அதுவும் பிளாக் ஆயிரும்.
ம்
இதுலேயே நம்ம டெய்லியும் வாஷ் பண்ண டெய்லியும் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்.
ஓகே
ஒரு வீட்டில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அவங்க ஒன்றரை லிட்டர் வாங்கலாங்க. வீட்டில் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒரு முக்கால் லிட்டர் வாங்கலாம், அந்த ரேஞ்சுங்க. இது உடனே நம்ம இதுலேயும் நம்ம பாலும் காய்ச்சிக்கலாம், அப்படியே விட்டுறலாம். அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் புறைய போட்டு மூ மூடி போட்டு வச்சிட்டாங்கன்னா காலையில் பார்த்தாங்கன்னா தயிர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வாழ்நாளில் மறக்கவே மாட்டாங்க.
ஓகே
இதில் தயிர் சாப்பிட்டாலும் சரி, கல்ச்சட்டியில் வந்து அதில் சமைச்சு சாப்பிட்டாலுமே யாரும் மறக்க மாட்டாங்க. இன்னொன்று வாங்க தோணும், இன்னொருத்தர் வாங்க வைக்கிறதுக்கும் தோணும்.
ஓகே.